மழை வந்தால் சூரியன் காணாமல் போகும். சூரியன் காணாமல் போவது மட்டுமல்ல, உதயா உதைக்க முடியாது, உதயவும் முடியாது. உதய சூரியன் என்று உதயா இளவரசருக்கு முடிசூடவும் முடியாது. வாரிசு அரசியலை எதிர்க்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் வரை உங்கள் இந்த மழை வரும்பொழுது உதிக்க முடியாது, உதயாவால் உதைக்க முடியாது. அதனால் இன்று நாம் அவர்களுக்கு முடிவுரை எழுதுவதற்கு இங்கே வந்திருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னதை போல மழை வந்தால் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் பயப்படுவார்கள், ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தொண்டன் வரவேற்பான். ஏனென்றால் மழை வரும், குளங்கள் நிரம்பும், குளங்கள் நிரம்பினால் தாமரை மலரும் என்பதுதான். அதற்காக மழை வரட்டும், புயல் வரட்டும், திராவிட முன்னேற்ற கழக இந்தி கூட்டணியை வீட்டிற்கு அனுப்புவோம். யாரின் தலைமையில் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம்? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள். எந்த அமெரிக்கா நமக்கு அதிக வரி விதித்ததோ அதை தூக்கி எறியும் அளவிற்கு இன்று அதிக ஜிடிபியை கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு நமது வணக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்வோம்.